அவதாரமா நின்னா இல்ல குறதான். அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவதாரமா நின்னா இல்ல குறதான். அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறதான். அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறதான். அவ நட்டு வச்ச நாத்தையெல்லாம் கதிராக்குறா, எங்க புள்ள குட்டி அத்தனைக்கும் பசியாத்துறா. அவ காயாமத்தான் பச்சை மண்ண வளமாக்குறா, வழிகாட்டுறா. அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறதான். அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறதான்.
விவசாயம் இந்தியாவின் உயிர் நாடி கிராமங்களில் தான் இருக்குன்னு நம்ம மகாத்மா காந்தியே சொல்லியிருக்கிறார். அந்த கிராமங்களோட ஜீவனா இருக்கிறது விவசாயம். மனுஷங்களா பிறந்த யாராலையும் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் பசிதாங்க. கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவனுக்கும் பசிக்குது, பரம ஏழைக்கும் பசிக்குது. நம்ம எல்லோருடைய பசிக்கும் சாப்பாடு போடுறது வயக்காட்டுல வேலை செய்யற அந்த ஏழை விவசாயிங்க தாங்க. அந்த விவசாயமும் எப்பவுமே இயற்கையை சார்ந்து தாங்க இருக்குது. இந்த வருஷம் நல்லா விளையணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்ல வாக்கு சொல்லி நடவு ஆரம்பியுமா?
மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு.
இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. வாக்க வரப்பு பாட்டு பாடும் மயிலு வழிய மறைச்சு ஆட்டம் போடும். வாக்க வரப்பு பாட்டு பாடும் மயிலு வழிய மறைச்சு ஆட்டம் போடும். கருப்பு சாமி கோயில சுத்தி எங்க கரகமெல்லாம் ஆடி வரும். கருப்பு சாமி கோயில சுத்தி எங்க கரகமெல்லாம் ஆடி வரும்.
நிறுத்துங்க. யாரை கேட்டீங்க விவசாயம் பண்றீங்க? நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு தடவை வார்ன் பண்ணிருக்கேன்ல.
இது எங்க மண்ணு, எங்க பூமி, நாங்க யார்கிட்ட கேட்கணும்?
வானளவு கிட்டத்தில வரப்பளவு தூரம் மச்சான், அளவு தேவையில்ல அதுதான் பாசம் மச்சான். நாம வேண்டி கொண்டாலும் வேண்டா விட்டாலும் சாமி கேட்கும் மச்சான். சை, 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 சை.
அறுவடை முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன, வண்டியில் ஏற்ற வேண்டியதான். போடுறா சாங்க.
பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்ல கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்ல கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ணா பக்குவமா, தம்பி சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ணா பக்குவமா, அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, உங்க அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு. அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு.